உங்களில் ஒருவன் மக்கள் குரல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த இருபத்தோரு வயசுக்கு கீழே வந்து மது விற்கக்கூடாதுன்னு சொல்லி டாஸ்மாக்னு போர்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி என்னென்னா வந்து நம்ம அரசாங்கத்தை கேள்வி கேட்க போகிறது வந்து என்னென்னா வந்து இருபத்தோரு வயசுக்கு கீழே வந்து மது விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க டாஸ்மாக்லேயே வந்து போர்டு போட்டிருக்காங்க. இது வந்து எதுக்கு தேவையில்ல, அந்த போர்டு எதுக்கு போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க நம்ம ஒன்றும் புரியல. இப்போ என்ன விஷயம்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஊழியர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு மது வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஏதோ ஒன்று வந்து வாங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் கொடுத்துட்றாங்க எடுத்து. ஒரு ஐடென்டி வெரி வெரிஃபிகேஷன் ஒன்றுமே கிடையாது. இதே வந்து நீ மேற்கத்திய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பார்க்கும்போது தெரியும் சின்ன பையன் மாதிரி இருக்கான், அவன்கிட்ட வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஐடி கார்டு, கவர்மெண்ட் ஐடி கார்டோ இல்லை எதனா ஒரு காலேஜோ ஸ்கூலோ ஏதோ ஒரு ஐடி கார்டு இருக்கும். ஸோ அதை வாங்கி பார்க்கும்போது ஏஜ், அதில் ஏஜ் வெரிஃபிகேஷன் அதில் அதுலேயே டேட் ஆஃப் பர்த் எல்லாமே போட்டிருக்கும். ஸோ நம்மளோட கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாதுங்க. இதுக்கு வந்து இந்த சிஸ்டம் எதுக்கு கொண்டு வந்தாங்க? இருபத்தொரு வயசுக்கு கீழே நீ வந்து மது வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, கவர்மெண்ட் நீங்களே சொல்கிறீங்க. அப்போ வந்து இது இது வந்து நீங்கள் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? இதில் டாஸ்மாக் எம்ப்ளாயிஸ் வந்து நம்ம போய் நம்ம கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி நம்ம வாங்க நம்ம இது மக்கள் வா குடிப்போம், குடி பழக்கமே ஒரு கே கேடு தான் உடம்புக்கு. சரி, நிறைய பேர் வாங்குறாங்க, நிறைய நியூஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம், உங்களுக்கே தெரியும். வாங்கும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த எம்ஆர்பி ரேட்டை விட ஒரு அஞ்சு ரூபா மேலே வச்சு வாங்குறான். அது கேட்கும் போதே தெனாவட்டாக பேசுகிறானுங்க. இதை வந்து நம்ம கேட்க முடியுமா? கேட்கும்போது இன்னும் நக்கலாக பேசுகிறானு அவனுங்க. இது வந்து நீங்கள் நம்ம இப்போ நீங்கள் வந்து போய் வாங்குறீங்கன்னா அங்கே சின்ன பசங்க யாராவது வந்தால் நீங்கள் தான் ஊழியர்கள், அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் வந்து மிரட்டுறாங்க இல்லையா, நீங்கள் தான் மிரட்டி விடணும். அப்படி இல்லைன்னா அந்த அரசாங்கம் வந்து இது இது வந்து மேற்கத்திய நாடு போல் வந்து நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். இது வந்து சும்மாலாம் விட முடியாது மக்களே. நான் வந்து என்ன சொல்கிறதுனா வந்து இந்த தீர்வு காண்ற வரையும் வந்து நான் திரும்பி திரும்பி நான் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். நீங்களும் வந்து மேலும் வந்து நீங்கள் இந்த ப இந்த பகிர் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் பகிர் இந்த இந்த மேலும் தகவலை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரையில் நான் உங்களில் விடை விடைபெறுவது உங்களில் ஒருவன் மக்கள் குரல் சேனலின் வணக்கங்கள். நன்றி.